முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில வாங்கினது இங்க S S R Pankajam என்க்ளேவ்ல தான் வாங்கினேன். ஸோ அப்போல இருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த இங்க வாங்கினது ரெண்டாயிரத்தி நாலுல வாங்கினேன். அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் நான் சென்னையில நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த வீட்டில தான் ஆரம்பிச்சுது. ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட். எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நான் வீட்ல இருந்து வெளியில வந்ததுமே இந்த ஐயப்பன் கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன். ஸோ எனக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க நாலு பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்போ இதை வந்து இன்னும் அழகா புது பொலிவுடன் முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, ரெண்டாயிரத்தி நாலோ அஞ்சோல அந்த டைம்ல இருந்து. ஸோ என்னுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்க இந்த சுற்றுச்சூழல்ல தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில என்னால கலந்துக்க முடிஞ்சது. உங்க எல்லார்கிட்டயும் பேச முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.